RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரங்களின் வரிசையில் 17வது இடத்தை பெறுவது அனுஷம் நட்சத்திரம். இதன் அதிபதி சனி பகவான். இது ஒரு ஆண் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் விருச்சக ராசிக்கு சொந்தமானது. இது உடலில் சிறுநீர்ப்பை, பிறப்புறுப்பு, குதம், இடுப்பு பகுதி, எலும்புகள் போன்றவற்றை ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது நா, நீ, நு, நே. தொடர் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது நா, நீ, நு. இந்த எழுத்துகளில் பெயர் வைக்கும் பொழுது அனுசம் நட்சத்திரத்தின் ஆதிக்கம் விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குண அமைப்பு எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது அனுச நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் என்பதால் எப்பொழுதும் மாறுபட்ட மனநிலையை கொண்டிருப்பார்கள். எறும்புக்கும் தீமை நினைக்க மாட்டார்கள் என்றாலும் இவர்களின் கொள்கைக்காக ஆயுதம் ஏந்தவும் தயங்க மாட்டார்கள் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பலருக்கு சுமைதாங்கியாக இருந்தாலும் இவர்களுடைய மனக்குறைகளை யாருடனும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். யார் தவறு செய்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என தயங்காமல் எடுத்துரைப்பார்கள் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அழகான கூந்தலும் விசாலமான கூந்தலும் இவர்களுக்கு அழகு சேர்ப்பதாக அமையும். சட்டென கடினமாக வார்த்தைகளை பேசினாலும் உடனே அதை சரி செய்து விடுவார்கள். கருமையாகவும் இருப்பார்கள். இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்ற பழமொழிக்கு தகுந்தவாறு பூமியில் இருக்கும்போதே புண்ணிய காரியங்களை செய்து சமுதாயத்தில் முன்னேற்றம் அடைவார்கள் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பார்கள். பசியை பொறுக்க மாட்டார்கள். இரவு பகல் பாராது உழைப்பார்கள். ஜாதி, மதம், இனம் இவற்றையெல்லாம் கடந்து அனைவரிடத்திலும் அன்பாக பழகுவார்கள் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். கவர்ச்சியான தோற்றத்தால் அனைவரையும் கவர்ந்திழுப்பார்கள். பேச்சில் வித்தகர்கள், தெல்ல தெளிவாக பேசுவார்கள். தாம்பூல பிரியர்கள் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு குடும்பம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டவர்கள்.
மனைவிக்கு மரியாதை கொடுப்பார்கள். பெற்றோரையும் நன்றாக பார்த்து கொள்வார்கள். உடன் பிறந்தவர்களுக்காக எதையும் விட்டு கொடுப்பார்கள். பெரியவர்களிடம் மதிப்பும் மரியாதையும் வைத்திருப்பார்கள் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். செல்வம் செல்வாக்கும் அசையும் அசையா சொத்துகள் யாவும் சிறப்பாக அமையும் இவர்களுக்கு. எல்லோரிடத்திலும் நட்பாக பழகுவதால் உற்றார் உறவினர்களின் ஆதரவை பெறுவார்கள். ஆழ்ந்த சிந்தனையில் எப்பொழுதும் மூழ்கியிருப்பார்கள் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு இவர்களுக்கு அமையும். சிறு வயதில் கஷ்டப்பட்டாலும் 29 வயதிலிருந்து நல்ல முன்னேற்றம் உண்டாகும் இவர்களுக்கு. 40 வயது முதல் 60 வயது வரை பொற்காலமாக அமையும் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. தன்னுடைய தாராள மனப்பான்மையை எப்பொழுதும் வீட்டில் தம்பட்டம் அடித்து கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தொழில் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுக்கும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்காக இரவு பகல் பாராமல் உழைப்பார்கள். பலர் நாட்டிய பேரொளிகளாகவும் சிறந்த பாடகர் மற்றும் வசன கர்த்தாவாகவும் இருப்பார்கள். வாய்ப்பேச்சில் வித்தகர்கள், மருத்துவம், வங்கி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, உளவுத்துறை போன்றவற்றில் பணிபுரிவார்கள் இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஒரு சிலர் மட்டுமே கட்டிடக்கலை, கான்ட்ராக்ட் போன்றவற்றிலும் பணிபுரிவார்கள். பலராலும் பாராட்டப்படக்கூடிய அரிய பெரிய காரியங்களை செய்து பெரிய பெரிய பதவிகளை வகிப்பார்கள் இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மக்கள் செல்வாக்கால் நாடாளுமன்றம், சட்டமன்றம் போன்றவற்றிலும் இடம்பெறும் வாய்ப்பு இவர்களுக்கு அமையும். சமுதாயத்தில் புகழ், பெருமை, கௌரவம், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு அனைத்தும் இவர்களுக்கு தேடி வரும். தொழிலாளர்களுக்காக போராடுவதால் தொழில் சங்க தலைவராகவும் இருப்பார்கள் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு எப்படிப்பட்ட நோய்கள் வரும் என்று பார்க்கும் பொழுது, அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடலில் இடது கண் நரம்புகள் மற்றும் தலை நரம்புகளில் பாதிப்பு ஏற்படும். தலைவலியும் வயிற்றில் பிரச்சனையும் எப்பொழுதும் இருக்கும் இவர்களுக்கு. இவர்களுக்கு திசை பலன்கள் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, அனுச நட்சத்திர அதிபதி சனி பகவான் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானின் திசை முதல் திசையாக வரும். இதன் மொத்த வருட காலகட்டங்கள் 19 வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள சனிதசா புத்திகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் பலம் பெற்றிருந்தால் கல்வியில் மேன்மையும் இவர்களின் பெற்றோருக்கு உயர்வுகளும் அசையா சொத்து சேர்க்கைகளும் அமையும். பலம் இழந்திருந்தால் குடும்பத்தில் சோதனையும் பெரியவர்களிடையே கருத்து வேறுபாடும் கல்வியில் மந்த நிலையும் சோம்பல்தனமும் இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டாகும். இதற்கடுத்து இரண்டாவதாக வரும் புதன் திசை காலகட்டங்கள் 17 வருடங்களுக்கு நடக்கும். இந்த திசை காலகட்டங்களில் குடும்பத்தில் சுபிட்சமும் கல்வியில் மேன்மையும் பெற்றோர் பெரியோர்களின் ஆசையும் நல்ல ஞாபக சக்தியும் உண்டாகும் இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. மூன்றாவதாக வரும் கேது திசை 7 வருட காலகட்டங்களுக்கு நடக்கும். இந்த திசை காலகட்டங்களில் அவ்வளவு நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். உடல்நிலையில் பாதிப்பு, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, வாழ்க்கையில் முன்னேற்றமில்லாத சூழ்நிலை உண்டாகும் இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. நான்காவதாக வரும் சுக்கிரன் திசை 20 வருட காலகட்டத்துக்கு நடக்கும். இந்த திசை காலகட்டங்களில் நல்ல மேன்மைகளை அடைய முடியும். பொருளாதார உயர்வும் அசையும் அசையா சொத்து சேர்க்கையும் உண்டாகும் இவர்களுக்கு. பொன்பொருள் சேரும் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. ஐந்தாவதாக வரும் சூரிய திசை 6 வருட காலகட்டங்களுக்கு நடக்கும். இந்த திசை காலகட்டங்களில் சற்று ஏற்ற இறக்கமான பலன்கள் உண்டாகும். தந்தைக்கும் சோதனைகள் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும் இந்த அனுசம் நட்சத்திரக்காரர்கள் இந்த ஐந்தாவது திசையாக வரும் சூரிய திசையில். இதற்கடுத்து இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்தல மரம் என்று பார்க்கும் பொழுது அனுச நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல மரம் மகிழம்பூ மரம். இந்த மரமுள்ள ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நட்சத்திரத்தை கும்பம் லக்னம் அமைந்த முன்னிரவில் 10 மணி அளவில் வானத்தில் தலைக்கு நேராக பார்க்க முடியும். அப்படி இந்த நட்சத்திரத்தை பார்த்து வழிபாடு செய்யும் போது சகலவித நன்மைகள் நடக்கும் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த அனுசம் நட்சத்திரம் வரும் நாளில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது அனுசம் நட்சத்திரம் வரும் நாளில் விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்வது, பெண் பார்ப்பது, நிச்சயதார்த்தம் செய்வது, தாலிக்கு பொன்னுருக்கலாம், திருமணம் செய்யலாம், சீமந்தம் செய்யலாம், குழந்தையை தொட்டிலில் போடலாம், குழந்தைக்கு மொட்டையடித்து காது குத்தலாம், பெயர் வைக்கலாம், குழந்தைக்கு அன்னம் ஊட்டலாம், குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பது போன்றவற்றை செய்யலாம். நவகிரக சாந்தி செய்யலாம், வாசக்கால் வைக்கலாம், புதுமனை புகுதல், வீடு வாகனம் வாங்குவது, வாஸ்துப்படி வீடு கட்டுதல், வான்வழி நீர்வழி நிலவழி பயணங்களை மேற்கொள்வது, வங்கி கணக்கு தொடங்குவது, வியாபாரம் தொடங்குவது, புது வேலையில் சேருவது, நாட்டிய அரங்கேற்றம் செய்வது, பத்திரப்பதிவு செய்வது, உயில் எழுதுவது, கிணறு வெட்டுவது, ஆடு மாடு போன்ற கால்நடைகள் வாங்குவது, விதை விதைப்பது, கதிர் அறுப்பது, இதை போன்ற நல்ல காரியங்களை இந்த அனுசம் நட்சத்திரம் வரும் நாளில் செய்யலாம். மிக மிக சிறப்பாக வரும். இதற்கடுத்து இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது சென்னைக்கு வடக்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவெற்றியூர் புற்றிடங்கொண்டார் ஆதிபுரீஸ்வரராக அருள்பாலிக்கும் ஸ்தலத்துக்கு சென்று அங்குள்ள ஸ்தல விருட்சமான மகிழ மரத்தை வழிபாடு செய்து வரும் பொழுது இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கடுத்து திருமாலும் நான்முகனும் அடிமுடி தேடிய போது அவர்களுக்கு எட்டாமல் அண்ணாமலையாக இறைவன் தோன்றிய திருவண்ணாமலை ஸ்தலத்திற்கும் சென்று வழிபட்டு வரலாம். நன்மைகள் நடக்கும் இவர்களுக்கு. இதற்கடுத்து மயிலாடுதுறைக்கு வடக்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் நீடூர் மகிழவனம் கொண்ட ஊழிக்காலத்தும் அழியாத லட்சுமி நாராயண பெருமாள் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அங்கேயும் சென்று வழிபாடுகள் செய்து வந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றமும் தொழிலில் விருத்தியும் குடும்பத்தில் நிம்மதியும் உண்டாகும் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது அங்காரக காயத்ரி மந்திரம், சுப்பிரமணியர் காயத்ரி மந்திரம், நாராயணர் அதாவது விஷ்ணு காயத்ரி மந்திரம், இந்த 3 மந்திரங்களையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் 3 முறை சொல்லி வரும்போது சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் தொழிலில் முன்னேற்றமும் குடும்பத்தில் நிம்மதியும் குலதெய்வ அனுகிரகமும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அதாவது விஷ்ணு காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். அதாவது ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இதற்கடுத்து அங்காரக காயத்ரி மந்திரம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌமா பிரசோதயாத். அதாவது ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌமா பிரசோதயாத். இதற்கடுத்து சுப்பிரமணியர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முகா பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முகா பிரசோதயாத். இந்த இரண்டு மந்திரத்தையும், அதாவது அங்காரக காயத்ரி மந்திரம், சுப்பிரமணியர் காயத்ரி மந்திரம், விஷ்ணு காயத்ரி மந்திரம், இந்த மந்திரங்களை அனுதினமும் சொல்லி வரும் பொழுது சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் தொழிலில் முன்னேற்றமும் குடும்பத்தில் நிம்மதியும் குலதெய்வ அனுகிரகமும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது பரணி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், பூரடம் நட்சத்திரம், உத்திராட்டதி நட்சத்திரம், அதாவது பூரம் நட்சத்திரம். இந்த 1 2 3 4 5, அதாவது பரணி, பூசம், பூரடம், உத்திராட்டதி, பூரம், இந்த 5 நட்சத்திரங்களும் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாது. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களை திருமணமும் செய்து வைக்கக்கூடாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மீறி திருமணம் செய்து வைக்கும் பொழுது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கு வாழ்க்கையில் பிளவுகள், நிரந்தர பிரிவுகள் ஏற்பட்டு கோர்ட் கேஸ் என்று போக வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. கவனமாக இருந்து சரியான நட்சத்திரங்களை தேர்வு செய்யுங்க. அப்பதான் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சகல சௌபாக்கியங்களும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அது நிலையாக நிலைக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சி.